நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா? இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்களா? அப்படின்னா நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலைக்கு பெருகும் ரசிகர் மன்றம், குஷியில் ஆதரவாளர்கள், அலறும் திராவிடம். அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு உரிய மரியாதை தரலையே, அதனால நாமளே வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு உரிய மரியாதையை தருவோம். அவருடைய உழைப்புக்கு சரியான அங்கீகாரம் பாஜகவில் கிடைக்கல, அவருக்கு ஆதரவா நின்று நாம் அவருக்கு உரிய மரியாதையை தருவோம். அவருடைய உழைப்புக்கு அங்கீகாரம் வந்து நாம் ஆரம்பிக்கின்ற ரசிகர் மன்றங்கள் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பல இடங்களையும் அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றங்கள் உருவாகி கொண்டு வருகிறது. அந்த ரசிகர் மன்றங்கள் தவறாமல் ஊடகத்திலும் இடம்பெறுகிறது. உங்க எல்லாருக்குமே தெரியுமே, எடப்பாடியில ஆனைப்பள்ளம் பகுதியில அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றமானது முதல் முதலாக தொடங்கப்பட்டது. தப்புன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, ரஜினி முருகன் என்று நினைக்கிறேன். ஆட்டோவில் அண்ணாமலையுடைய புகைப்படத்தை வைத்து நான் அண்ணாமலை ரசிகன் என்று சொல்லுவாரு. அண்ணாமலை அவர்களுடைய பிறந்த நாளுக்கு ஆட்டோவை ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு ஒரு நாள் முழுவதும் இலவசமாகவே எல்லாருக்கும் ஓட்டுவாரு. பெண்களுக்கு எப்போதுமே முன்னுரிமை. அவர்தான் அண்ணாமலைக்கு முதல் முதலாக ரசிகர் மன்றம் வைத்தவர் என்று நினைக்கிறேன். அதற்கு பிறகுதான் வந்து எடப்பாடியில ரசிகர் மன்றமானது தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு நல்லா தெரியுது. அதனை தாண்டி திண்டுக்கல்லையும் அண்ணாமலைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போது ரசிகர் மன்றமானது உருவாகியிருக்குது. இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் தொடர்ச்சியாக அண்ணாமலை அவர்களுக்கு ரசிகர் மன்றமானது உருவாகி கொண்டிருக்கிறது. இதனால திராவிடம் ஏன் அலறுகிறது அப்படின்னு கேட்பீங்க. முதல்ல அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் தொடங்குகின்றார்களே, இந்த ரசிகர் மன்றத்தினால் அண்ணாமலைக்கு லாபமா நஷ்டமா? அதுலயும் ஊடகத்துல வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் தொடங்குவது தொடர்பாக மிகப்பெரிய செய்தியை போடுறாங்கப்பா, விவாதம் செய்யறாங்கப்பா. அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் தொடங்குவது ஊடகத்துக்கு நல்லதா? அதை ஊடகமானது ஆதரிக்குதா? எப்போதும் ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு ஆதரவா இருந்ததே கிடையாது. அண்ணாமலை அவர்கள் பாஜக சேர்ந்த பிறகும், துணைத் தலைவராக பதவியேற்ற பிறகும், அவர் தலைவராக இருந்த பிறகும் அண்ணாமலைக்கு உரிய மரியாதை தந்தாங்களா? பத்திரிகையாளருடன் மோதிக்கிட்டாரு, பத்திரிகையாளர்களை மதிக்க தெரியல. இரண்டாவது, மூத்த தலைவர்களையும் அனுபவம் பெற்ற அரசியல் தலைவர்களையும் சிறந்த ஆளுமைகளையும் அசிங்கப்படுத்துகின்றார். அண்ணா பத்தி என்ன தெரியும்? பெரியாரை பற்றி என்ன தெரியும்? ஜெயலலிதா அவர்களை பற்றி என்ன தெரியும்? இப்படி 24 மணி நேரம் கடந்த கால ஆளுமைகளை அண்ணாமலை அவர்கள் தவறா பேசிவிட்டார்.
அதோட அதிமுக பாஜக கூட்டணி உடைவதற்கு அண்ணாமலை அவர்களுடைய அரசியல் அனுபவம் இல்லாத காரணத்தினால்தான் அந்த கூட்டணி உடைந்தது. முதிர்ச்சியின்மை, பக்குவமின்மை, அரசியல்ல வேகம் இருக்கலாம், கூடவே விவேகமும் இருக்க வேண்டும். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு நல்லது பண்றாரா இல்ல திமுகவுக்கு சகாயம் பண்ணுகின்றாரா? ஏன்னா அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல அதிமுகவை சார்ந்தவர்கள் வந்து யார் அந்த சார் என்று கேட்டார்கள். சாரை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த யார் எந்த சார் என்ற விஷயமானது வெளியே வந்துவிடக் கூடாது என்பதற்காக அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடித்துக் கொண்டார். அதிமுக விஷயமானது வெளியே வரக்கூடாது என்பதற்காக அண்ணாமலை சாட்டை எடுத்து அடித்துக் கொண்டு திசை திருப்பி விட்டார். அண்ணாமலைக்கு அரசியல் பண்ண தெரியல. ரெண்டாவது, பாஜக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களை அனுசரிக்க தெரியல. அண்ணாமலை வார் ரூமை வச்சுக்கிட்டு அவருக்கு துதிப்பாட நினைக்கிறாரு. அதனால பாஜகவில் பல பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிருப்தியில் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜகக்குள்ள ஏகப்பட்ட அணிகள் இருக்கிறது. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவரை தாண்டி யாராவது சிந்தித்தார்கள் என்றால் அவர் பின்னாடி கேமரா வச்சு வீடியோ எடுத்து வெளியே விடுவாரு. அதற்கென்று ஒரு வார் ரூம் இருக்கிறது. ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தன்னை தாண்டி யாரும் வளர்ந்து விடக்கூடாது என்பதில் குறியா இருப்பாரு, தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளுகின்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசுகின்ற விஷயமானது சர்ச்சையாகலாம், ஆனால் அது கட்சியாக உருவெடுக்காது, கட்சியினுடைய வளர்ச்சியாக அது இருக்காது. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஊடகத்தில் தினந்தோறும் தன்னுடைய பெயர் வர வேண்டும் என்பதற்காக எப்பொழுதுமே சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. அவர் இதுவரைக்கும் எத்தனையோ விஷயங்களை பேசியிருக்கிறார். அதற்கான ஆவணங்களை அவர் விட்டதே கிடையாது, வெறும் குற்றச்சாட்டுகள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே ஃபைல்ஸ் 1, டிஎம்கே ஃபைல்ஸ் 2. ஸோ அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அண்ணாமலை அவர்கள் அதை கொண்டு செல்லவே இல்லை. ஸோ ஊடக கவன ஈர்ப்பு மட்டும்தான் அண்ணாமலை செய்கின்றார். அவரிடத்துல ஆவணங்கள் கிடையாது. 75 ஆண்டு கால கட்சியை எதிர்ப்பதன் மூலமாக அரசியலில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள பார்க்கின்றார். அண்ணாமலைக்கு வந்து பாத்தீங்கன்னா மீடியா போபியா வந்து விட்டது. தூங்கி எழுந்தாவே திமுக என்று சொல்லுவாரு, ஊழல்னு சொல்லுவாரு, செந்தில் பாலாஜின்னு சொல்லுவாரு. ஸோ மொத்தத்துல அண்ணாமலை முதிர்ச்சி இல்லாத அரசியல் தலைவர், பக்குவமற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகமானது தவறான ஒரு தலைவராக அண்ணாமலை முன்னிறுத்தியது. ஆனாலும் பாஜகவில் அண்ணாமலையுடைய தொண்டு என்ன, அண்ணாமலையுடைய செயல் என்ன, அண்ணாமலை பாஜக எந்த அளவுக்கு கொண்டு போய் இருக்கிறார் என்ற விஷயம் எல்லாம் அன்றைக்கு பாஜகவில் புதுசா இணைஞ்சாங்க தெரியுமா, அவங்களுக்கு தெரிந்தது. ஏற்கனவே பாஜக இருந்த தலைவர்களும் அண்ணாமலையுடைய பவரை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அண்ணாமலை கட்சியை வேகமா வளர்க்கின்றார். அந்த வளர்ச்சியானது அடுத்தது பாஜக தனித்து நிற்கக்கூடிய செல்வாக்க பெரும் பொழுகுதே அப்படின்னு நினைத்த பிறகு கட்சி வளர்ச்சியை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் அந்த வளர்ச்சிக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய அண்ணாமலையை தான் மட்டம் தட்டணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதாவது அண்ணாமலைக்கு எதிராக அடையாளமே இல்லாத ஒரு ஆட்கள், அரசியல் களத்துல இதுவரைக்கும் கேள்விப்படாத யாராவது ஒரு ஆளுமைகள் அண்ணாமலை தொடர்பாக குறை சொல்லிட்டாங்கன்னா அதை வச்சு 10 நாள் விவாதம் நடத்தும் ஊடகம். மொத்தத்துல அண்ணாமலைக்கு ஒண்ணுமே தெரியாது. அவரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தாரு, அதே போலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அரசியல் களத்தில் இருக்கிறாரு. அரசியல் என்பது வேற, ஐபிஎஸ் என்பது வேற, அவருக்கு முதிர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியே டீக்ரேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஊடகம் என்ன பண்ணுது? அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றங்கள் தொடங்குறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அவர்கள் யாரு? அண்ணாமலைக்கு நல்லது செய்யறவங்களா? அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களா இருக்கலாம். ஆனால் அவங்கெல்லாம் யார் தெரியுமா? எடப்பாடிக்கு எதிரானவர்கள், எடப்பாடியை பிடிக்காதவர்கள். இன்னைக்கு எடப்பாடிக்கு எதிராக ஒரு அணியானது பாஜகக்குள்ள உருவாகிட்டு இருக்குது. அதே மாதிரி நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக ஒரு அணியானது உருவாகி கொண்டிருக்குது. அந்த அணி வந்து அண்ணாமலையை பகடைக்காயாக பயன்படுத்துகின்றார்கள்.
நீங்க தனி கட்சி ஆரம்பிக்க போறது ஒரு காசிப்.
ஆரம்பிக்கும் போது சொல்றேன், ஆரம்பிக்கும் போது சொல்றேன்.
அவர் தனி கட்சி தொடங்குகின்றீர்களா என்று கேட்கின்ற போது எவ்வளவு கோபமாக பதிலளிச்சுட்டு போவார் தெரியுமா? ஸோ மொத்தத்தில் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தலைவராக இல்லை. அவருக்கு எதிராக பாஜக சில பேர் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் கட்சி தலைமையினுடைய சொல்ல கேட்டு கட்சிக்காக பரிபூரணமாக உழைச்சிக்கிட்டு இருக்காரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தன்னை துதிப்பாடுகின்றவனையும் நம்ப மாட்டாரு, தன்னை எதிர்க்கின்றேன் என்று சொல்றாங்க தெரியுமா, அவங்களையும் எதிர்க்கவும் மாட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இவன் ஆதரிக்கிறான்னா ஏன் ஆதரிக்கிறான், இவன் ஏன் எதிர்க்கிறான் என்றால் ஏன் எதிர்க்கிறான் அப்படின்னு ஆராயக்கூடிய நபர். அதனால ஊடகமானது நமக்கு எதிராகவே இருந்தது. இன்னைக்கு என்ன அவ்வளோ பாசம், ஏன் அவ்வளோ பரிவு அப்படி பேசுகின்ற போது பாஜகவில் தொடர்ச்சியாக குழப்பம் இருப்பது போலவே காட்டலாம். அப்படி அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிராக பேசாத பொழுது, பாஜக தலைவர்களுக்கு எதிராக அதிருப்தியை காட்டாத பொழுது ஊடகமானது ஏதாவது ஒன்றை வச்சு அண்ணாமலையை எதிரியா காட்டும், இல்ல அண்ணாமலைக்கு எதிராக பாஜக நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு காட்டுவாங்க. அண்ணாமலைக்கு பாஜகவில் முக்கியத்துவம் தரல, அண்ணாமலையுடைய உழைப்பு எவ்வளவு தெரியுமா? இப்பேற்பட்டவருக்கு ஜேபி நட்டா அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏன் அமித்ஷா கூட வந்து பாத்தீங்கன்னா தேசிய அளவில் ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்க போறோம்னு சொன்னாங்க. ஆனால் இவ்வளவு காலமாக கொடுக்கவே இல்லை. மன காயமாக இருக்கிறது அண்ணாமலைக்கு அப்படின்னு ஊடகமானது அண்ணாமலைக்கு இல்லாத ஒன்றையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஊதி பெரிதாக்குவாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் இல்லாத பொழுது மகிழ்ச்சியாக இருக்கின்றேன், வீட்டுக்கு வேலை பார்க்கிறேன், என் குழந்தை குட்டி என்று சொல்லிட்டு அவங்களோட நேரத்தை செலவழிக்கின்றேன், எதிர்காலத்துக்கான வேலையை பார்க்கிறேன், பிசினஸை பார்க்கிறேன், விவசாயத்தை பார்க்கிறேன், அதோட ஸ்டார்ட் அப் நிறுவனம் தொடங்குவங்களுக்கு பணம் கொடுப்பதற்காக ஒரு நிதி நிறுவனத்தை தொடங்குறேன். ஸோ கிடைக்கின்ற நேரத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி கொள்ளுகின்றேன் அப்படின்னு விளக்கம் அளித்த பிறகு கூட ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு உரிய மரியாதை தரல.
ரசிகர் மன்றங்கள் பெருகிறது. இவ்வளோ பெரிய செல்வாக்கு பெற்ற அண்ணாமலையை எப்படி பாஜக மதிக்காம போது புறம் தள்ளுது அப்படின்னு வந்து மொத்தத்துல பாஜகக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு ஆதரவாகவும் சில பேர் கருத்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எங்க இருக்கிறாரோ அந்த இடத்துல விசுவாசமா இருப்பார், நேர்மையா இருப்பார். ஒருபோதும் தன்னை ஆதரித்து ஊடக வெளிச்சம் தந்த பாஜகவுக்கு எதிராக செயல்பட மாட்டார். அதோட பாஜக கொள்கையே வந்து நாடு தான் முதல்ல, பார்ட்டி ரெண்டாவது, மூணாவது தான் தனி மனிதன். ஒண்ணுமே கிடையாது. மோடி இருக்கிறாரு, என்னைக்காவது தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்கின்றாரா? கட்சியில இருக்கிறவங்க தான் மோடி அவர்களை முன்னிலைப்படுத்துவாங்க. ஆனா அவர் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள மாட்டார். கட்சி ஆலோசனை கூட்டங்கள்ல மோடி அவர்கள் கடைசி வரிசையில உட்காருவார், முன்ன கூட உட்கார மாட்டார். தலைமை பதவி என்பது நிரந்தரம் அல்ல, எப்போது வேண்டுமானாலும் மாற்றம் அடையும். ஆனா கட்சியில் ஒரு உறுப்பினராக இருப்பது நாம நினைக்கிற வரைக்கும் அந்த கட்சியில உறுப்பினராக இருக்கலாம். அதனால உயர் பதவி இன்னொருத்தரால் தரப்படுவது, ஆனால் உறுப்பினர் என்பது நாம விரும்பி அங்க இருக்கிற வரைக்கும். நம்ம கட்சியை சிந்திக்கிறோம், நாட்டை பற்றி சிந்திக்கிறோம், நம்மை பற்றி சிந்திக்கவில்லை. நம்மை பத்தி எப்போது சிந்திக்கலையோ அப்போது நம்மை பிறர் சிந்திப்பாங்க. ஏன் அந்த இரவும் பகலும் உழைக்கிறானையா, அவனுக்கு ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்கள் சிந்திப்பாங்க. அந்த மாதிரி தான் உழைச்சி மோடி அமித்ஷாவும் மேலே வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மோடி அவர்களை ஆதர்ச புருஷனாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அண்ணாமலை அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வாரா, இல்ல ரசிகர் மன்றங்கள் தொடங்குகின்றார்களே என்பதற்காக பாஜக உடைச்சு விட்டு தனி கட்சி தொடங்குவாரா? ரசிகர் மன்றம் தொடங்குறவங்களுக்கு உள்நோக்கம் இருக்குது இல்லை அப்படின்றலாம் தனிப்பட்ட கதை. ஆனால் அந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவங்களுக்கு உணர்ச்சி பெருக்கால அண்ணாமலைக்கு ஒரு உயர்வான இடம் தரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால ரசிகர் மன்றம் தொடங்கலாம். ஊடகத்துல அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் தொடங்குவதை பெருசா பேசுறாங்களே, ஆனால் நாமளும் ஒரு அண்ணாமலைக்கு ஒரு ரசிகர் மன்றம் தொடங்கினா என்ன அப்படின்னு தொடங்கலாம். ஆனால் பாஜக இருக்கின்ற ஒரு நபருக்கு ரசிகர் மன்றம் தொடங்குவது சரியா? இல்ல அண்ணாமலை தான் அந்த ரசிகர் மன்றங்களை வச்சு தனி கட்சி தொடங்குவாரா? அப்போ அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சியில இரண்டரை கலந்து வேறுபாடே இல்லாம உழைக்கின்ற வழியை இந்த ரசிகர் மன்றங்கள் எல்லாம் தடை பண்ற மாதிரி இருக்குது. அண்ணாமலை நம்ம வேற லெவலு, நம்முடைய இலக்கே வேற, உங்களுக்காக ரசிகர் மன்றம் தொடங்கிட்டோம், உனக்காக நாங்க இருக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு ரசிகர் மன்றத்தில இருந்து சில பேர் கூவுறாங்க பாருங்க. அவங்க கட்சிக்குள்ள அண்ணாமலை அவர்கள் முழு ஈடுபாடுடன் செயல்படுவதை தடுக்கிறாங்க. அதே மாதிரி அண்ணாமலைக்கென்று தனி ரசிகர் பட்டாளம் இருக்குது, ரசிகர் மன்றம் வைக்கிறாங்கன்னா தேசிய தலைமையானது அண்ணாமலை மீதே வந்து பாத்தீங்கன்னா சந்தேகப்படும். என்ன பாஜக இல்லாத ஒரு கலாச்சாரத்தை தமிழகத்துல உருவாக்குறாங்களே. எம்ஜிஆர் ஒரு நடிகன், ஜெயலலிதா ஒரு நடிகன், விஜய் ஒரு நடிகன், இப்படி நடிகர்களுக்கு ரசிகர் மன்றங்களும் கோயிலும் கட்டின இந்த தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபியில் அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் ஏன்?
அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றத்தினால இவங்க என்ன சொல்ல வராங்க, தேசிய தலைமை சத்தியமா சந்தேகப்படும். ஸோ இன்னைக்கு தேர்தல் நெருக்கத்துல அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் தொடங்குவதும், அந்த ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுடன் இணைந்து செயல்படாம தனி ட்ராக்ல போறதும் கட்சியை பலவீனப்படுத்தும். இதை ஊடகமான தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும். மீண்டும் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி சலசலப்புடனும் வெற்றியை நோக்கி போகாது என்ற கருத்தியலும் மக்கள் மத்தியில் விதைக்க வேண்டும். ரெண்டாவது, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாஜக இணக்கமா இல்லை, நயினார் நாகேந்திரனுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதாவது பாஜகவில் புதுசாக சேர்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மாதிரி நயினார் நாகேந்திரன் செயல்படவில்லை, அதனால கட்சியில வேகம் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அதிருப்தியில் இருப்பது மாதிரியான ஒரு மாயையை உருவாக்குகின்றார்கள். ஒரு ஆளுமை இன்னொரு ஆளுமையுடன் ஒப்பிடலாமா? அது அறிவாளிக்கான அழகா? அண்ணாமலையுடைய கான்செப்ட் வேற, அண்ணாமலையுடைய வேகம் வேற, நயினார் நாகேந்திரனுடைய எண்ணம் வேற, நயினார் நாகேந்திரனுடைய செயல்பாடுகள் வேற. ரசிகர் மன்றங்கள் தொடங்குவது ரெண்டு பேர் மேல இருக்கக்கூடிய அதிருப்தி காரணமாகத்தான். ஒன்று எடப்பாடி பழனிசாமி மீது, இன்னொன்று நயினார் நாகேந்திரன் மீது. ஆனால் இப்படி ரசிகர் மன்றம் தொடங்குவது அண்ணாமலைக்கு பின்னடைவு, எந்த விதத்திலும் லாபம் தராது. ரசிகர் மன்றம் தொடங்குவதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை புதுசாக கட்சி தொடங்குவார் என்பதெல்லாம் நிச்சயமா கனவுல எதிர்பார்க்க கூடாது. அப்படி கட்சி தொடங்கினாலும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கான முழு ஆதரவு தமிழ்நாட்டில் கிடைக்காது. பல ஆளுமைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்சி தொடங்கி காணாம போயிருக்கிறாங்க. ஸோ அதனால அண்ணாமலைக்கு முதிர்ச்சியும் இருக்குது, பக்குவம் இருக்குது, அரசியல் களத்தை தெரிந்தவருமாக இருக்கின்றார். அதனால ஒன்று ரெண்டு ரசிகர் மன்றங்கள் உருவாவதுனால அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் தான் பாஜக உயர்ந்தவன் என்று நினைக்க மாட்டாரு, தனக்கு மட்டும்தான் பாஜக செல்வாக்கு இருக்குது அப்படின்னு நினைக்க மாட்டாரு. அந்த இமேஜ் அவர் கொண்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், அது அரசியல் களத்தில் அவரை வீழ்த்தும். அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவில் மற்றவர்களை விட அண்ணாமலை கூடுதலான செல்வாக்கு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த செல்வாக்கு கூட்டணி வெற்றி பெறுவதற்காக இருக்கணுமே கண்டி, ஆனால் அந்த கூட்டணியில குழப்பத்தை உண்டு பண்றதுக்காக இருக்கக்கூடாது. ரசிகர் மன்றம் தொடங்குறவன் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக தொடங்குகின்றான், அண்ணாமலை அழிக்க வேண்டும் என்பதற்காக தொடங்குகின்றான். ஆனால் சில அடிப்பொடிகளை பொறுத்த வரைக்கும் புறம்போக்கு தனமாக அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் தொடங்கிட்டா அந்த ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு அவரு கட்சி தொடங்கிடுவாரு அப்படின்னு கனவுல அண்ணாமலை புகழ்பாடுதான் நினச்சிக்கிட்டு அவரை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அறிவாளியான அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எட்டு சுரக்காய் கறிக்குதவாது, களத்தில் இருப்பது மட்டும்தான் கைக்கு வந்து சேரும் அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்குவார். ஸோ இந்த ரசிகர் மன்றங்கள் தேவையில்லாதது. ஸோ அண்ணாமலை தனி ஆவர்த்தனம் பண்ணுகின்றாரா பாஜகவில் அப்படின்ற எண்ணம் வந்துடும். அண்ணாமலை என்ன எதிர்பார்க்கின்றாரு அப்படின்ற கேள்வி எழுந்துவிடும் அகில இந்திய தலைமைக்கு. நாங்கள் தான் அரசியலுக்கு கொண்டு வந்தோம், நாங்கள் தான் தலைவர் பதவி கொடுத்தோம். ஆனால் எல்லா வளர்ச்சிக்கும் எல்லா வெளிச்சத்துக்கும் பாஜக தான் காரணம். ஆனால் அங்கிருந்து கொண்டே பாஜக குழி பறிக்கின்றாரா? தனக்கு ஆதரவான ஒரு வட்டத்தை பாஜக உருவாக்குகின்றாரா? காங்கிரஸ் மாதிரி உட்கட்சி போசில் உருவாக்குகின்றாரா என்னத்தை உருவாக்கிடும் அகில இந்திய தலைமைக்கு. அதனால இப்ப இல்லை என்றாலும் சரி, எப்பொழுதுமே அண்ணாமலை மீது ஒரு சந்தேக பார்வையுடன் வந்து அகில இந்திய தலைமையானது இருந்துரும். அதனால அண்ணாமலைக்கு உரிய முக்கியத்துவமோ அண்ணாமலைக்கு உரிய உயர் பதவியோ வந்து சேராது. அரசியலில் ஓரங்கட்டிடுவாங்க. அதனால ரசிகர் மன்றம் தொடங்குறவங்களாம் கொஞ்சம் பார்த்து தொடங்குங்கப்பா அப்படின்னு தான் நம்முடைய எண்ணம். அதே மாதிரி அண்ணாமலையை ஓவராக போழாதீங்க. அவருக்கான திறமை, அவருக்கான ஆளுமை, அவருக்கான பதவி எல்லாமே சரியான நேரத்தில் வெளிப்படும், சரியான நேரத்தில் வந்து சேரும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க அப்படின்னு தான் என்னுடைய எண்ணம். அண்ணாமலைக்கே தெரியுங்க எந்த நேரத்தில் நம்ம வேகம் எடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் என்ன செய்யணும் என்று சொல்லிட்டு அதெல்லாம் விட்டுப்புட்டு ஆர்வ கோளாறு காரணமாக அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் தொடங்கி அவருடைய அரசியல் எதிர்காலத்தை கெடுத்து போடாதீங்கோ பாவிங்களா அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி.